கெசல் பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட கடும் விசாரணைகள், நிலத்தினடியே புதைத்து வைக்கப்பட்ட பல ஆயுதங்கள் கண்டுபிடிப்பு. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு உத்தியோகத்தராக செயற்பட்ட சம்பத் மனம்பரி விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி நிலைய திட்டம், மக்கள் மீது போலீசார் கடும் தாக்குதல், இரவிரவாக இடம்பெற்ற அசம்பாவிதம். மிக விரைவில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான குற்றவாளிகள் சிக்குவார்கள், பல முன்னாள் இராணுவ அதிகாரிகளை தேடுகின்றோம் என ஜனாதிபதி தெரிவிப்பு. சட்டத்திற்கு புறம்பான முறையில் சஜித் பிரேமதாசவிடம் சொத்துக்கள் உள்ளது, உடன் விசாரணைகளை நடத்தும்படி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. கெசல் பத்ர பத்மேவிடம் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும், இந்த விசாரணைகளின் போது கெசல் பத்ர பத்மே உட்பட பாதாள உலக குழுவை இந்தோனேசியா சென்று கைது செய்து வந்த போலீஸ் அதிகாரியான ரொஹான் ஒலுகல அவர்கள் இந்த விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் பல விடயங்கள் வெளிவந்துள்ளதோடு ஆயுதங்களும் வெளிவந்துள்ளது. விசாரணைகள் இடம்பெற்ற போது தொலைபேசியூடாக கெசல் பத்ர பத்மே வெளிநாட்டில் இருக்கும் பாதாள உலக குழு உறுப்பினருடன் உரையாடலை ஏற்படுத்தினார். அதிலே சகோதரர் தருண் என்று ஒரு நபரை அழைத்து என்னுடைய மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் அந்த ஆயுதங்களை ஒலுகல ஐயாவிடம் கொடுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு துபாயில் உள்ள ஒரு பாதாள உலக நபருக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்து ஒரு திரளான ஆயுதங்களை காவல்துறையிடம் ஒப்படைக்கும்படியும் குறிப்பிட்டுள்ளார். கெசல் பத்ர பத்மேவை விசாரித்த போது அந்த ஆயுதங்கள் பற்றிய தகவல்கள் ரொஹான் ஒலுகலவால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக ஆயுதங்களை ஒப்படைக்குமாறு பத்மேவிடம் உத்தரவிட்ட பிறகு பின்னர் போலீஸ் அதிகாரியான ரொஹான் ஒலுகலவும் தொலைபேசியில் தருணுடன் பேசியுள்ளார். அதன் பின்னர் ஆயுதங்களை ஒப்படைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பத்மேவின் பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடைய இலங்கையில் வசிக்கும் ஒருவர் ரொஹான் ஒலுகலவின் தொலைபேசிக்கு அழைப்பு ஏற்படுத்தி பேலியகொட மீன் சந்தைக்கு அருகில் சாலையோரத்தில் ஆயுதங்கள் இருப்பதாகவும் தெரிவித்தார். இதன்படி பேலியகொட குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு அங்கு சென்று சாலையின் அருகே மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை கைப்பற்றினர். இந்த ஆயுதங்களை ஏற்கனவே கைது செய்யப்பட்ட இராணுவ லெப்டினன்ட் கேர்னலால் வழங்கப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலும் போலீசார் சந்தேகம் வெளிப்படுத்தியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களில் ஒரு மைக்ரோ பிஸ்டல் மற்றும் T56 ரக துப்பாக்கிக்கு பொருத்தப்படுகின்ற மெகசின்கள் 4 மற்றும் 500க்கும் அதிகமான தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஹம்பகா பகுதியிலும் கெசல் பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இராணுவ சீருடைகள், T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் கை துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரவில் வீதிக்கிறங்கிய மக்கள் மீது போலீசார் மூர்க்கத்தனமான தாக்குதல் நடத்தியுள்ளனர். மன்னாரில் காற்றாலை மின் செயற்திட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றிரவு மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலை பொருட்களை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கான முயற்சி இடம்பெற்றுள்ளது. இதனால் குறித்த காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை இடைமறித்து மக்கள் அமைதியான முறையில் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது போலீசார் மக்கள் மீது மூர்க்கத்தனமான தாக்குதலை நடத்தியுள்ளனர். இதையடுத்து பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் விருப்பத்திற்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் செயற்படுத்த மாட்டோம் என தெரிவித்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கடந்த மாதம் குழு ஒன்றை அமைத்து மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல ஒரு தீர்வை வழங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். இவ்வாறான பின்னணியில் 24ஆம் திகதி மக்களின் எதிர்ப்பை மீறியும் மக்களின் கருத்துக்களை மதிக்காது தொடர்ச்சியாக காற்றாலை செயற்திட்டங்களை மேற்கொள்ளுமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு 10 மணியளவில் முதல் கட்டமாக அமைதியான முறையில் காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் தடுத்து நிறுத்த முற்பட்டனர். இருப்பினும் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து 12 மணியளவில் இரண்டாவது காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் வீதியில் இறங்கி அவற்றை தடுக்க முயற்சித்தனர். இதன்போது போலீசார் கொடூரமாக பெண்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் என பாராமல் அவர்கள் மீதும் தாக்குதலை நடத்தியுள்ளனர். அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதில் பலர் காயமடைந்துள்ளனர். அதே நேரம் போராட்டக்காரர்களை தடுப்பதற்காக விசேட அதிரடி படையினரையும் பயன்படுத்தி ஆயுத முனையில் போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி தாக்கி காற்றாலை உதிரி பாகங்களை கொண்டு சென்றதாகவும் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக எதிர்காலத்தில் 1 அல்லது 2 முன்னாள் இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிப்பதில் தொடர்ச்சியான விசாரணைகளில் கவனம் செலுத்துகின்றோம் எனவும் கூறியுள்ளார். அரசாங்கத்திற்கு கிடைத்த விசாரணை முழுமையற்றதாகவும் தவறாக நடத்தப்பட்டிருப்பதாகவும் எனவே புதிய விசாரணைகள் தொடங்க வேண்டியிருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் போனதற்கு அரசியல் ஒரு மிக முக்கியமான காரணம். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் நபர்கள் ஆட்சிக்கு வந்தனர். தாக்குதல்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் நபர்களும் உயர் பதவிகளை வகித்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. அப்படியானால் அவர்களின் செயல்கள் எப்படி இருக்கும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள் எனவும் ஜனாதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் சாட்சியங்கள் அளிக்கப்பட்டு மறைக்கப்படுவதும் விசாரணை தவறாக நடத்தப்படுவதும் இதுபோன்ற சூழ்நிலையில் எங்களுக்கு விசாரணை கிடைத்துள்ளது. எனவே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான விசாரணைகள் என்பது மிக கடினமான பணி. காரணம், இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளர்கள் பல ஆதாரங்களை அழித்து விட்டனர். இப்போது நாங்கள் நேர்மையான முறையில் இவற்றினை முன்னெடுத்து வருகின்றோம். எதிர்வருகின்ற நாட்களில் ஒரு சில இராணுவ வீரர்கள் அல்லது இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்பதையும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மெனம்பெரியை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தீர்ப்பை வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் இன்று வழங்கியுள்ளது. மித்தனிய பகுதியில் ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் இரசாயனங்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக அவர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நீண்ட நாட்கள் தலைமறைவாக இருந்த நிலையில் அண்மையில் நீதிமன்றத்தில் சரணடைந்ததை தொடர்ந்து மன்னம்பரி கைது செய்யப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணைகளில் அவர் பாதாள உலக கும்பல்களுடன் நெருங்கிய உறவை பேணி பல்வேறு குற்றச் செயல்களிலும் ஈடுபட்டிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரான சம்பத் மனம்பரி கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணியாளராகவும் sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் பிரதேச சபை உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விசாரணை நடத்த கோரி லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் சக்தி என்ற அமைப்பால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க வேண்டிய சொத்து மற்றும் பொறுப்பு பிரகடனத்தை எதிர்க்கட்சித் தலைவர் இதுவரை சமர்ப்பிக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் ஊழல் தடுப்புச் சட்டத்தை போலவே சொத்து மற்றும் பொறுப்பு பிரகடனங்களை சமர்ப்பிக்காத மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சஜித் பிரேமதாசவின் சொத்துக்கள் குறித்து முழுமையான விசாரணை தொடங்கப்பட வேண்டும் என்றும் அவர் முறைகேடாக சொத்து சேர்த்திருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவருக்கு மேலதிகமாக முன்னாள் அமைச்சர் ரோஹித அபயகுணவர்த்தன மற்றும் முன்னாள் அமைச்சர் வாசுதேவ சம்பத் தசாநாயக்க ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளையும் ஆய்வு செய்யுமாறு கோரியும் தொடர்புடைய அமைப்பு முறைப்பாடு செய்துள்ளது.